நல்லா இருக்கீங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எம்எஸ் மீடியா அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்று போல் என்றுமே நல்லா வாழணும் ஒற்றுமையாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒட்டு மரம் வச்சு அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷத்துல நல்லா காய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி பூ வச்சிருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாகவே பார்ப்போம். இதுதான் ஒட்டு. பார்த்துங்க, இதான் ஒட்டு மரம். நல்லா வந்து நல்லா கீழே தான் காய்க்குது. நல்லா காய்ப்பு கொடுக்குது. நல்ல பெரிய நல்லா நல்லா ஒட்டுக்கா நல்லா ஈல்டு கொடுக்குது. இப்போ பூ வச்சிருக்கு, நல்லா பாருங்கள். இந்த பூ வந்து கொட்டை மாட்டது, பிஞ்சு நல்லா வச்சுருக்கு. நல்லா தெரியல, அங்கே பாருங்கள், சின்ன சின்ன பிஞ்சு வச்சுருக்கு. இந்த பிஞ்சு வச்சுருக்கு. இதை வந்து கொத்தி விட்ருக்காங்க. கொத்தி விட்டு வாய்க்கால் மாதிரி தோண்டி விட்ருக்காங்க பாருங்கள். வாய்க்கால் மாதிரி தோண்டி விட்டு எதுவும் இல்லை. ம் தண்ணி, இந்த தண்ணி எப்போ நின்றுக்கிட்டே இருக்குது. நின்றுக்கிட்டே இருக்கிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மோசம் இருக்குது. இது அஞ்சு வருஷத்தில் வந்து ஒரு நான் எப்படி இருந்தாலும் ஒரு நானூறு ஐநூறுரூவா காய்க்குதுங்கிறாங்க. ம் ஐநூறுரூவா. இது அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்குது. அப்படியே பறிக்கிறாங்க. இதில் ஒரு பை மாரி வச்சு. இதேமாரியே நீங்களும் பறிக்கணும்னா இதுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இது பசுமையாக இருக்கிறதுக்காக லைட்டாக பொட்டாசியம் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இரண்டாவது ஒரு விஷயம் செஞ்சுருக்காங்க. மண் வீணாக போகாமல் இருக்கிறதுக்காகவே தேங்காய் இருக்குங்களா, தேங்காய், அதில் ஒரு தென்னம்பட்டை தென்னை நார் இதை காட்டுறேன் பாருங்க. இந்த தென்னை நாரை நிறையா வாங்கி எடுத்துகிட்டு வந்து வீணடிக்காமல் அதுக்கு நேராக குழி மாரி நோண்டி குழி மாரி நோண்டி அதுக்கு நேராக மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அது வந்து ஈரத்தன்மை கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறாங்க. அப்போ தான் வீணாக போகாமல் பூச்சி ஏறாது, வண்டி ஏறாதுன்னு சொல்லிட்டு மண்ணும் மாறாது. அதுக்கு தகுந்த மாதிரி மண் மாறுமே தவிர மண் கண்ணாபின்னான்னு மாறாது. மண் பசுமை ஈரத்தன்மை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், இந்த பாருங்க. ம் புதுசாக பார்க்குற அனைத்து சொந்தங்களும் யாராக இருந்தாலும் சரி, நம்ம சேனல் மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்று வருடம் எல்லாருக்கும் நல்ல வருடம் நாங்கள் இருக்கட்டும். வாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம் வரை உங்களிடம் விடைபெறும் நன்றி, வணக்கம். எம்எஸ் மீடியா ஜீரோ எட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ஆன்லேயே வச்சுருங்க. நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.